Hi friends, welcome to Sweet Home Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா காளான் ஃப்ரைட் ரைஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி செய்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா காளான் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு அரிசி வந்து நான் வந்து ஜீரக சம்பா அரிசி வந்து எடுத்துக்கிட்டேன். கால் கிலோ அரிசிக்கு தகுந்த போல் பார்த்திங்கன்னா தண்ணி எடுத்து கொதிக்க விட்டு உப்பு எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசியை சேர்த்துட்டிங்கன்னா முக்கால் பதம் வந்து அரிசி வந்து வரணும். நம்ம அமுக்குனோடனே பார்த்திங்கன்னா அரிசி வந்து அமுங்கக்கூடாது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் போதும். வடிச்சிருங்க சாதத்தை. தாளிக்கிறதுக்கு கிராம்பு, பட்டை, ஏலக்காய், பிரியாணி இலை போட்டு பூண்டு வந்து ஒரு ரெண்டு மூணு பூண்டு வந்து பார்த்திங்கன்னா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு சின்ன பீஸை கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா வந்து நம்மளோட காரத்துக்கு தகுந்த போல் சேர்த்துட்டு புதினா, மல்லி இலை இது ரெண்டையும் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயில் நீங்கள் வந்து வதக்குங்க. இது எல்லாமே கால் கிலோ அரிசிக்கும் ஒரு பாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா காளான் நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியில் போட்டு நல்லா அலசி சேர்த்துக்கோங்க. இதை வந்து எண்ணெயில் நல்லா வதக்குங்க. வதங்க வதங்க பார்த்திங்க அப்படின்னா காளான்லேருந்து நமக்கு வந்து தண்ணி வரும். நீங்கள் எந்த தண்ணியுமே இதில் வந்து சேர்க்க தேவையில்லை. மசாலா, கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள் இது மூணையும் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு தான் சேர்த்துக்கணும். காரம் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதே போல் நல்லா டேஸ்ட்டுக்காண்டி கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வந்துடணும். இப்போது நம்ம வடித்து வச்ச சாதம் இருக்குது பாருங்கள். ஜீரக சம்பா அரிசி தான் நான் வந்து வடித்து வச்சேன். அதை இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு அரிசி அந்த சாதத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அதே போல் மல்லி இலை அதையும் வந்து இடையில நீங்கள் வந்து சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். திரும்ப லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய கொஞ்சோண்டு சாதத்தையும் நான் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மிளகுத்தூள் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஹோட்டல் ஸ்டைலில் காளான் ஃப்ரைட் ரைஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.